மகாபாரதத்துல உங்களுடைய பனிரெண்டு ராசிகளோட பண்புகளோட ஒத்த போகக்கூடிய கதாபாத்திரங்கள்ல நீங்க யார்? அதாவது உங்க ராசிப்படி நீங்க மகாபாரதத்துல எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கொண்டவரா இருப்பீங்க தெரிஞ்சுக்கலாமா? மேஷம், அதாவது கர்ணன். கர்ணன் மாதிரி சவால்களை எதிர்கொள்ள தயாரானவங்களா இருப்பாங்க மேஷ ராசியை சேர்ந்தவங்க. ரெண்டாவது ரிஷபம், பீஷ்மர். பீஷ்மர் மாதிரி தன் வாக்குல உறுதியா இருக்கிறவங்க தான் ரிஷப ராசியை சேர்ந்தவங்க. மிதுனம், சகுனி. சகுனிய போல யுக்தியால எதிரிய வெல்லக்கூடியவங்க தான் மிதுன ராசியை சேர்ந்தவங்க. கடகம், குந்தி. குலம் தழைக்க தியாகம் செய்யறவங்க போல இருக்கிறவங்க தான் கடகம். சிம்மம், துரியோதனன். நட்பின் இலக்கணமாவும் அதிகாரம் விரும்புறவங்களாவும் இருப்பாங்க சிம்ம ராசியை சேர்ந்தவங்க. அடுத்து கன்னி, சகாதேவன். உண்மையை விரும்புறவங்களாவும் கடமையில உறுதியானவங்களாவும் இருப்பாங்க கன்னி ராசியை சேர்ந்தவங்க. ஏழு துலாம், யுதிஷ்டிரன். சமநிலை நோக்கி செயல்படுறவங்க தான் துலாம் ராசியை சேர்ந்தவங்க. எட்டு விருச்சிகம், கிருஷ்ணர். சூழ்ச்சியும் தந்திர அறிவும் உடையவங்க தான் விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க. ஒன்பது தனுசு, அர்ஜுனன். வளர்ச்சி நோக்கி செயல்படக்கூடிய வீரர் போல இருக்கிறவங்க தான் தனுசு ராசியை சேர்ந்தவங்க. பத்து மகரம், துரோணர். கடின உழைப்பை மதிக்கக்கூடிய வழிகாட்டியா இருக்கிறவங்க தான் மகர ராசியை சேர்ந்தவங்க. பதினொன்று கும்பம், விதுரர். முன்னோக்கி சிந்திக்கிற அறிவாளியாவும் ஞானியாவும் இருக்கிறவங்க தான் கும்பராசியை சேர்ந்தவங்க. கடைசியா மீனம், திரௌபதி. வெளிப்படையாவும் கனவுத்தன்மையும் கொண்டவங்க தான் மீன ராசியை சேர்ந்தவங்க. சோ இதுல நீங்க எந்த ராசியை சேர்ந்தவங்க? மகாபாரதத்துல இருக்கிற கதாபாத்திரங்களோட நீங்க எந்த கதாபாத்திரங்களோட ஒத்து போறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.